பணத்தினை பற்றிய ஒரு உளவியல் தன்மை, ஒரு சைக்காலஜி தெரிஞ்சோன்னா பணம் நம்மளை நோக்கி வரும். நீங்கள் எந்த வேலை வேணால் செய்யலாம், எந்த தொழில் வேணால் செய்யலாம், அதெல்லாம் பாகுபாடு இல்லாமல் பணத்தினை பற்றிய புரிதல், செயல்பாடுகள், உளவியல் தெரிஞ்சால் போதும், அந்த பணம் உங்களை நோக்கி ஈர்க்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், அனுபவம் பணத்தினை கொடுக்கும். 100% உண்மைங்க. Experience gives money. ரெண்டாவது விஷயம், உழைப்பு, அதிர்ஷ்டம், துணிந்து செயல்படுவது. மூணுக்குமே வித்தியாசம் இருக்குங்க. அதாவது எஃபோர்ட், லக்கு அண்ட் ரிஸ்க்கு. மூணாவது பாயிண்ட், பணம் நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கும் பொழுது போதும் அப்படிங்கிற ஒரு புல் ஸ்டாப் வைங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? இன்னும் சம்பாரிச்சிடலாம், இன்னும் சம்பாரிச்சிடலாம், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லிட்டு அந்த பணமே நம்மளை கொன்னுடும். அதனால் ஒரு இலக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா, ஆனால் பணம் வந்துருச்சுன்னா அதற்குண்டான செயல்பாடுகள் போதும்னு சொல்லிட்டு அதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுங்கள். நாலாவது விஷயம், டைம் லீட்ஸ் மேஜிக். அதாவது பணம் நம்மக்கிட்ட அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே காலம்தான் அப்படின்னு சொல்கிறார். அஞ்சாவது விஷயம், பணம் மட்டும் இருந்தால் நம்ம சாதிக்க முடியாதுங்க. அந்த பணம் ப்ளஸ் நிர்வாகமே நம்மளை வெற்றியாளனாக்கும், ஒரு பணக்காரனாக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஏழாவது விஷயமா அவர் என்ன சொல்கிறாருன்னாங்க, சாட்டிஸ்ஃபைடு ஜாப்பாக பண்ணுங்கள், சாட்டிஸ்ஃபைடு பிஸ்னஸாக பண்ணுங்கிறாரு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளம், அதிகமான கௌரவம், நல்ல ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க, ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ண முடியாது, 3 வேளை ஒழுங்காக சாப்பிட முடியாது, தூக்கம் இருக்காது. அந்த மாதிரி வேலையை, டென்ஷன் இருக்கிற வேலையே வேண்டாம் அப்படிங்கிறார். எட்டாவது விஷயம், பணத்தை சேமிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். Plan for money saving. அதாவது கொஞ்சம் சம்பாதிக்கிறீங்களோ அதிகமாக சம்பாதிக்கணும். 10,000 சம்பாதிக்கிறீங்களோ ஒரு 2,000 சேவிங் பண்ணுங்க. 50,000 சம்பாதிக்கிறீங்களோ ஒரு 10,000 சேமிப்பு பண்ணுங்கள். ஒன்பதாவது விஷயம், ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட்டோட பணத்தை டீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவங்களுக்கு ஃபைனான்ஸ் பற்றி தெரியலாம், அக்கௌண்ட்ஸ் பற்றி தெரியலாம், தியரிட்டிக்கல் தெரியலாம், எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம். இந்த கணக்கெல்லாம் தேவையில்லைங்க. பணத்துக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு எமோஷனலாக ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த பணத்தோட ஒரு மதிப்போட மரியாதையோட அன்போட நீங்கள் செயல்பட்டால் அந்த பணம் நம்மளை நோக்கி வரும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பத்தாவது விஷயம், உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கிங்க டே பை டே அப்படின்னு சொல்கிறாரு. அதாவதுங்க, அப்கிரேட் your self.